இன்று tubetamil பாரிய ஒரு மாற்றத்திற்கான முதல் விதையை விதைத்திருக்கின்றது. அதாவது புதிய அரசியல்வாதிகள் வர வேண்டும், புதிய தலைமைகள் வர வேண்டும், புதிய இளைஞர்கள் வர வேண்டும், அரசியல் சார்ந்த இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். அதன் ஊடாக மாற்றத்தை ஏற்படுத்தி தமிழர்களுக்கான ஒரு தீர்வை நோக்கி, தமிழர்களுக்கான ஒரு விடிவை நோக்கி நகர வேண்டும் என்று பேசி வருகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பிருந்தே நாங்கள் இது தொடர்பாக பேசி வருகின்றோம். ஆனால் இன்று அந்த மாற்றத்தை இளைஞர்கள் விரும்புகின்றார்கள், மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள். நாங்கள் சொன்னதற்கு நாங்கள் பலர் பல இடங்களிலே மாற்றத்திற்கான கூட்டங்களை போடுவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அது தொடர்பாக பலர் எழுதி வருகின்றார்கள். ஆகையால் இந்த மாற்றம் தொடர்பாக ஒரு விதையை விதைத்திருக்கின்றோம். அந்த மாற்றம் மரமாகும் பட்சத்தில் தமிழர்களுக்கு தீர்வும் கனியாக கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக நாங்கள் கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களை தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று பல முறை கூறி வருகின்றோம், பகிரங்கமாக கூறி வருகின்றோம். அவர்களது ஊழல் குற்றச்சாட்டை வெளிப்படுத்துவோம் என்று வர கூறி வருகின்றோம். ஆகையால் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் புதிதாக யாரை நியமிக்கலாம், புதிதாக யார் போட்டியிட வருவார்கள் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அந்த வகையில் சில சமூக ஆர்வலர்கள், சில சமூகத்தில் நேர்மையாக நடக்கின்ற அரசு அதிகாரிகள் உள்பட பலரிடம் பேசியிருந்தோம். அவர்கள் கூறுகின்ற ஒரே விடயம் என்ன தெரியுமா? நாங்கள் தேர்தலுக்கு வருவதென்று சொன்னால் இப்போது இருக்கின்ற காலகட்டத்தில் சுமார் 10 கோடிக்கு மேலாவது நாடாளுமன்ற தேர்தலில் செலவழிக்க வேண்டி வரும். நாங்கள் அவ்வளவு பணத்திற்கு எங்கே போகின்றது? இதெல்லாம் முதலாளிமாருக்கும் லஞ்சம் வாங்குகின்ற உயர் அதிகாரிகளுக்கும் தான் சரிவருமே தவிர எங்களுக்கு சரிவராது. எங்களுக்கு குடும்ப நிலையை கொண்டு வருவது மிக கஷ்டமாக இருக்கு என்று கூறுகின்றார்கள். இதைத்தான் பல தரப்பில் பேசுகின்ற போது கூறினார்கள். ஆகவேதான் இது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க ஆரம்பித்தோம். எனவே ஒருபுறம் ஏற்கனவே இருக்கிற அரசியல்வாதிகளை வெளியே போகச் சொல்லுகின்றோம், அவர்களை பேசுகின்றோம். மறுபுறம் புதியவர்கள் வர தயங்குகின்றார்கள் சொன்னால் மக்களாகிய நாங்கள் பெரிய புலையை விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த புலை என்னவென்று நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது ஒருவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார் என்று சொன்னால், கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக ஒருவர் இருக்கின்றார் சொன்னால், மாசங்க தலைவியாக ஒரு பெண் இருக்கின்றார் சொன்னால், எனக்கு 10,000 தாங்கள், எனக்கு 15,000 தாங்கள், எனக்கு 20,000 தாங்கள், நான் எனது வாக்குகள் எல்லாம் எனது ஊர் வாக்குகள் எல்லாம் உங்களுக்கு போட வைக்கின்றேன் என்று டீல் பேசுகின்றார்கள். அதை தவிர ஊர் மக்கள் ஒரு கூட்டம் போட்டால் விளையாட்டு கழகத்திற்கு 3 லட்சம் தாருங்கள், கோயிலுக்கு 5 லட்சம் தாருங்கள் என்று ஒரு புதியவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற போதை கேட்கின்றீர்கள். எனவே இப்படியெல்லாம் கொடுத்து ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனால் அவர் பார் லைசன்ஸ் வாங்காமல் வேறு என்ன செய்ய முடியும்? ஆகவே நாங்கள் சரியான ஒரு அரசியல் கட்டமைப்பை இங்கு உருவாக்கவில்லை, நாங்கள் சரியாக செயற்படவில்லை என்கின்ற ஒரு எண்ணம் இங்கு தோன்றுகின்றது. அது உண்மையும் கூட. ஆகவே மக்களாகிய நீங்கள் ஒரு விடயத்தை சிந்தியுங்கள். எங்களுக்கான அரசியல்வாதிகளை நாங்களே உருவாக்கும் பட்சத்தில் தான் அவர்கள் எங்களுக்கு உண்மையாக செயற்படுவார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே வன்னியைச் சேர்ந்த ஒருவரே சுமார் 20 கோடி வரை செலவழித்திருக்கின்றார். அப்படி 20 கோடி ரூபாயை செலவழித்தால் அதை எங்கே போய் எடுக்கிறது என்கின்ற கேள்வி இருக்கின்றது.
அப்போதுதான் இவர்கள் டீலுக்கு போகின்றார்கள். ஆகையால் அதற்கு ஒரு விதத்தில் மக்களும் காரணமாக இருக்கின்றோம். எனவே எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதியவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் மக்களாகிய நீங்கள் யாரிடமும் எந்த சலுகையுமே எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் அவருக்கு ஓட்டு போட்டு அனுப்புங்கள், அவர் உங்களுக்கானவராக இருப்பார். இன்னும் சொல்ல போனால் கடந்த காலத்தில் எத்தனையோ போராட்ட இயக்கங்கள் இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு இயக்கங்களுக்கும் நிதி கொடுத்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவர்களை நீங்கள் போராட வைத்தீர்கள். சரி புலை கொள்கைகளுக்கு அப்பால் பல இயக்கங்களுக்கும் குறுகிய மக்களாக இருந்தார்கள். அவர்கள் அந்த உதவியை செய்தார்கள். ஆனால் அது எதுவும் பல இயக்கங்கள் அரசாங்கத்துடன் இணைந்து விட்ட கதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்த கதை. அதேதான் நீங்கள் இப்போதும் செய்ய போகின்றீர்கள். அதாவது உங்கள் தொகுதிகளில் போட்டியிடுகின்ற புதிய நபர்களுக்காக நீங்களே இறங்கி பிரச்சாரம் செய்ய போகின்றீர்கள். நீங்களே உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவரை நீங்கள் வெற்றியடைய வைக்கப் போகின்றீர்கள். இந்த தேர்தல் அரசியல் என்பது பணக்காரனுக்கு மட்டுமே சொந்தமானதாக மாறி இருக்கின்றது. இந்த தொழிலதிபர்கள் அல்லது வாழ்வெட்டு குழுக்களுக்காக, போதை வஸ்துக்காரர்களுக்காக பெருந்தொகை பணத்தை வாங்கிவிட்டு வாதாடுகின்ற சட்டத்தரணிகளுக்கானதாக மாறி இருக்கின்றது. தனியார் அரச வைத்தியசாலையில் சேவை செய்யாமல் வெளியிலே பிரைவேட் கிளினிக் வைத்து அரச வைத்தியசாலையில் இருக்கின்ற பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்களது கிளினிக்கில் வைத்து மருத்துவம் பார்த்து பணம் சேகரித்த பெரும் ஊழல் முதலை மருத்துவர்களுக்கு இந்த அரசியல் சொந்தமாக இருக்கின்றது. ஆகவே நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பணம் இல்லை. அந்த பணத்தை எங்கிருந்து எடுப்பது, அந்த பணத்தை எங்கிருந்து எடுப்பது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது அல்லவா? ஆகவேதான் சொல்லுகின்றேன், மக்கள் நீங்கள் உருவாக்குங்கள் அரசியல்வாதியை, அவர் உங்களுக்காக இருப்பார். உங்களுக்கே பணம் தந்து போட்டு ஒருவர் தேர்தலில் வென்றால் எப்படி அவர் நேர்மையாக இருக்க முடியும்? யதார்த்தமாக யோசியுங்கள். ஆகையால் மக்கள், வாக்காளர்கள் உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் யாரிடமும் பணத்தை வாங்காதீர்கள். அப்படி வாங்குவதாக இருந்தால் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து டீல் பெற்றவர்களிடம் வாங்குங்கள். என்றால் அவர்களை நாங்கள் போட்டியிட வேண்டாம் என்று சொல்லுகின்றோம். அவர்கள் மீறி போட்டியிட்டால் அவர்களிடம் வாங்கிவிட்டு புதியவர்களுக்கு வாக்களிங்கள். ஏன் அவர்களிடமும் நாங்கள் வாங்க சொல்லுகின்றோம் என்று சொன்னால் உங்களை வைத்து அவர்கள் உழைத்து விட்டார்கள், ஆனால் வாங்குங்கள் என்றோம். ஆனால் இத்துடன் அந்த கலாச்சாரத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இனி வருகின்ற எந்த காலத்திலும் எந்த ஒரு அரசியல்வாதியிடமும், அதாவது முதல் முறையாக கேட்கின்ற எந்த ஒரு வேட்பாளரிடமும் ஊருக்கு அதைச்சை எனக்கு அதைச்சை என்று கேட்காதீர்கள். நீங்களாக வாக்களிங்கள். ஏற்கனவே வாக்களித்தவர் ஒன்றும் செய்யாமல் வந்தால் நீ இவ்வளவு காலம் என்ன செய்தாய் எங்களுக்காக, நீ வீட்டுக்கு போ என்று அனுப்புங்கள். அடுத்தவர் தானாக தெரிந்து உங்களுக்காக செயற்படுவார். ஆகவே மக்கள் கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தொண்டர்களியை கத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாற்றத்திற்கு நீங்களும் உறுதுணையாக இருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.